om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனிமலை murugan என்னோட கையில் வச்சிருக்கிற தங்க வேலை எதுக்காக உன்னை தொட சொன்னேன் தெரியுமா? உன் வாழ்க்கையில இந்த வேலின் மூலமாகவே மிகப்பெரிய அதிசயத்தை செய்ய போறேன். ஆமியன் செல்வமே, நீ எதிர்பார்த்த ஒரு முக்கியமான வேலையை உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக தான் என்னுடைய அற்புதங்கள் செய்யக்கூடிய இந்த தங்க வேலை தொடும்படி உனக்கு உத்தரவிட்டேன். இந்த தங்க வேலை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில நீ ஜொலிக்க போற. உன் வாழ்க்கையே மிக பிரகாசமானதாக மாறப்போகுது. பொன்னும் பொருளும் பணமும்னு உன் வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து குவிய போகுது. மனிதர்களோ பொருளோ எதுவாக இருந்தாலும் உன் கூட அது இருக்கும்போது அதன் அருமையை நீ புரிஞ்சிக்கவே இல்லாமல் ரொம்ப அலட்சியமாக தான் இருக்க. ஆனால் ஒரு பொருளோ மனிதர்களோ உன்னை விட்டு வெகு தூரம் போன பிறகு அதை நினச்சி நினச்சி நீ கவலைப்பட்டு வேதனை அடைகிறத நான் பார்க்க தான் செய்கிறேன். எப்போதுமே உன் கையில் இருக்கிற வரைக்கும் நீ ஏன் எல்லாத்தையுமே மட்டமாகவும் குறைவாகவுமே யோசிக்கிற? எல்லாருக்கும் எல்லாத்தையும் நான் கொடுத்துட மாட்டேன். யாருக்கு எது எப்படி கிடைச்சா அவங்க அவங்க வாழ்க்கையை அற்புதமாக மாறும்னு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை சிறப்பாக நான் கொடுக்குறேன். அப்படிதான் உன் வாழ்க்கைக்கு தேவையானதை உன் கைகளில் கொடுத்து வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச விஷயங்களையும் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளையும் மனிதர்களையும் நீ அற்புதமாகத்தானே பார்க்கணும். யாரையும் எதையும் அற்பமாக நினைக்க வேணாம். எல்லாத்தையும் கையில் இருக்கும்போது தவற விட்டுட்டு இழந்த பிறகு தேடுவதில் எந்த பயனும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையிலிருந்து இழக்கிறனா அதை விட சிறப்பாக உன் கைகளில் நானே உன்னிடம் கொண்டு வந்து தருவேன். அதே நேரத்தில் நீ இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை இழக்க நேரிடுதுன்னா அது உனக்கு நல்லதல்ல, உன் வாழ்க்கைக்கு நல்லதல்லங்கிறத காலம் நிச்சயமாக உனக்கு சுட்டி காட்டும். கொஞ்சம் நம்பிக்கையோட பொறுமையாக காத்திருந்தீனா நான் செய்கிறது எல்லாம் உன் நன்மைக்கு தாங்கிறது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. என்னுடைய சம்மதம் இல்லாமல் யாரும் எதுவும் உன்னை தீண்ட முடியாது. கூடிய சீக்கிரம் நீயே நினைக்க முடியாத, நீ யோசிக்கக்கூடிய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நான் நடத்த போறேன். உனக்கான நல்ல செய்தியும் நீ எதிர்பார்த்தது போலவே உன்னை வந்து சேரப்போகுது. அடுத்தவர் கஷ்டப்படுறதை பார்த்து, அடுத்தவர் துன்பப்படுவதை பார்த்து எப்போது நீ மனசு வலிச்சு வேதனைப்படுறியோ, எப்போது உன் கண்கள் கலங்குதோ, அப்போதே நீ துன்பத்தில் தோள் கொடுக்கக்கூடிய கண்ணியமான உறவுகளை சம்பாதிச்சிட்டுன்னு தான் அர்த்தம். ஆமேன் செல்வமே, நீ எப்படி பழகுறியோ அதே போலதான் மற்றவங்களும் உன்கிட்ட பழகுவாங்க.
அடுத்தவங்களின் கஷ்டத்துக்காக நீ கண் கலங்குறனா உன்னை பார்க்குறவங்க அதே அன்பை உனக்கு திரும்ப செலுத்தக்கூடிய நன்றியுணர்வோடு இருக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். என் பிள்ளையான நீ அழுது அழுது கண்ணீர் வடிச்சதெல்லாம் போதும். இனிமே நீ சந்தோஷத்தோட ஆனந்த கண்ணீர் வடிக்கிறத பார்க்கறதுக்காக தான் என் மனசு ஏங்கி கிடக்குது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி வாழ்க்கையில ஜெயிக்கிறத பார்க்கணுன்னு நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தான் இந்த தங்கவேலோட உனக்கு தரிசனம் தந்து பழனிமலை முருகனின் தங்க வேலையும் உன்னை தொடச் சொன்னேன் என் செல்வமே. இந்த என்னுடைய வேலை வச்சே உனக்கான வேலைகளையெல்லாம் நான் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே மண்ணுக்குள்ள புதஞ்சு போகட்டும். ஆயிரம் தடயங்களையும் ஆயிரம் தடைகளையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்ச உன் வாழ்க்கையில உனக்கு அடைக்கலமாய் நான் இருந்து, உன்னுடைய நிழலாய் நான் இருந்து எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கு நான் உனக்கு துணை புரிவேன் என் செல்லமே. நிம்மதியான வாழ்க்கைங்கிறது ஓடி ஆடி சம்பாதிச்சு ஆடம்பர வாழ்க்கை வாழ்வது கிடையாது. இருக்கிறத வச்சு நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அதை புரியாம நீ ஏன் இப்படி சோகமாவே இருக்க? இப்போ நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்கலைங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கு தேவையில்லாத விஷயங்களை உன் வாழ்க்கையிலேருந்து நான் விலக்கி வைக்கிறேன். நீ என்னையே நினச்சிக்கிட்டு இருந்தீனா இனி எல்லாமே சரியாக நடக்கும். எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைச்ச உன் அப்பன் murugan உன் தலைவிதியையும் நல்ல முறையில் மாற்றி எழுதிடுறேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று நீ பெருவாழ்வு வாழும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. இது வரைக்கும் நான் உன்கிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், எதுக்கெடுத்தாலும் அவசரப்படாதுன்னு. ஆனால் நீ கடைசி நிமிஷத்தில் ஏதாவது ஒரு அவசரப்பட்டு தப்பு பண்ணி உன் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகளை உருவாக்கிக்கிற. இத்தனை நாள் பொறுமையாக பாதுகாத்து வச்சிருந்ததையெல்லாம் நீ ஒரு நொடி அவசரத்தில் விட்டுட்டீனா நாளைக்கு உன் வாழ்க்கையை எப்படி உன்னால் பக்குவமாக கையாள முடியும்? முதல்ல அவசரப்பட்டு அல்லது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது தப்பு பண்ணிட்டு அப்புறமா அதை நினச்சி வருத்தப்படுறதுல என்ன பலன் இருக்கு? நான் உன் கூடவே இருக்கிறேங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. நீ நினைக்கிற நேரத்தில் நிச்சயமாக உனக்கு துணையாக நான் ஓடி வருவேன்ற அந்த நம்பிக்கை உனக்குள்ள இருந்தாலே நீ எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானத்தோடு செயல்பட முடியும் அல்லவா?
இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கைக்கான ஒரு புது விடியலை கொடுப்பேன்னு என்னை முழுசா நம்பு. உன் எதிர்கால வாழ்க்கையையும் நல்ல விதமாக அமைச்சு தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். இனிமே உன் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து போகும். என்ன நினச்சி ஒரே ஒரு முறை ஓம் சரவணபவன்னு நீ சொன்னாலே போதுமேன் செல்வமே, நிச்சயமாக உன் நிலைமை மாறிடும். நானும் உன் கூடவே இருந்து நீ ஆசைப்பட்டதையும் நீ அடைய நினச்சதையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உனக்கு மீட்டு தருவேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த நற்செய்தி உன்னை தேடி வரும்படி நான் அற்புதம் செய்கிறேன். இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு வாழ்க்கை இப்படியே வாழ்ந்து தோத்து போயிடுவோமோ, கடைசி வரைக்கும் வாழ்க்கை இப்படி தான் இருக்குமோன்னு நீ வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி இந்த முருகப்பெருமான் நான் செய்கிறேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுடலான்ற நம்பிக்கையோட இரு. உன் கனவுகளை நிஜமாக்க நான் இருந்து உனக்கான நல்லதையும் நடத்தி முடிக்கிறேன். பொதுவாக மேலோட்டமாக பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் அதை செயல்படுத்தும் போது தானே அதில் இருக்கும் சிரமங்கள் புரியும். நீ எப்போதுமே எல்லா விஷயங்களையும் சரியாக திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தும் போது அது நிச்சயமா உன் வாழ்க்கைக்கான வெற்றிக்கான வழியாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு வெற்றியை கற்றுத்தரும் குரு யாருன்னு கேட்டீனா உன்னுடைய பெற்றவர்களோ, உன் கூட பிறந்தவங்களோ, அல்லது உன் நண்பர்களோ, அல்லது உன் மனைவியோ, அல்லது உன் சொந்தக்காரவங்களோ கிடையாது. உன்னுடைய தோல்விதான் உன் வாழ்க்கையை கற்றுத்தரும் ஆசிரியராக இருந்து வாழ்க்கை எந்த நேரத்தில் எப்படி வாழணும், எதை செஞ்சினா நீ தோத்து போவ, எதை செய்யக்கூடாதுன்ற எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு தோல்வி அடைஞ்சவனே சோர்ந்து போயிடாம தோல்வியின் மூலமாக தோல்வியை வச்சே வெற்றியை எப்படி அடையிறதுங்கிறத கற்றுக்கோ என் செல்வமே. இன்னைக்கு வேணும்னா உனக்கு உதவி செய்யவும் கை கொடுக்கவும் யாருமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போது நானும் என் வேலும் உனக்கு துணையாக வந்துட்டோம் தானே. இனிமே உனக்காக கைத்தட்ட இந்த உலகமே காத்திருக்கும்படி உன்னுடைய எல்லா முயற்சிகளிலையும் உனக்கு நான் வெற்றியை கொடுத்துட்றேன். மாங்கல்ய வரம் கே அமையணும்னு கேட்ட பிள்ளைகளுக்கு திருமணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்து ஆசீர்வதிப்பேன். குழந்தை வரம் வேணும்னு கேட்டவங்களுக்கு குறையே இல்லாமல் நானே குழந்தையாக வந்து பிறப்பேன். இல்லற வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் இனிதே தீர்த்து வச்சு சந்தோஷமா நிம்மதியாக வாழும்படி உன் குடும்பத்துக்கு ஒத்துமையை கொடுக்குறேன். எவ்வளவே வாழ்க்கை வருமானம் வந்தாலும் பத்தலைன்னு வாழ்வாதார பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் என் அன்பு பிள்ளைகளுக்கு வருமானத்தை பெருக்கி வாழ்க்கையில பொருளாதாரத்தை அதிகப்படுத்துகிறேன். நீ எப்போ யாருக்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பார்த்து நிதானமாக பேசு.
யார்கிட்ட பேசுகிறோங்கிறத விட நம்ம என்ன பேசுகிறோன்ற உன்னுடைய வார்த்தைகளில் நீ கவனமாக இருக்கும்போது எதுவுமே தப்பாக போகாதல்லவா? நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கும் முயற்சி செஞ்சதுக்குன்னு நீ செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கான பலனை தருவதற்கு இந்த murugan தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுறாத. உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சில நேரங்களில் என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு உனக்கு வேலை இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் உழைப்பை நீ கவனமாக செய்வது கூட என்னை பிரார்த்திப்பது போலதான் நான் சொல்லியிருக்கேன் தானே. உன்னுடைய வேலைகளில் கவனம் செலுத்து. உன்னுடைய வேலைகளை நீ சரியாக சிறப்பாக செய்யும்போது அதன் மூலமாக உன் வாழ்க்கையவே நான் மாற்றி அமைச்சிடுறேன். நீ இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு அல்லது ஏதாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வாழ்க்கை இன்னும் எத்தனை காலம் கழிக்கலாம்னு நினைக்கிற? வாழ்க்கைனா பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபமும் மன வருத்தமும் உண்டாக தான் செய்யும். ஆனால் ஒன்றா உட்காந்து கொஞ்ச நேரம் மனசு திறந்து பேசிட்டாலே எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடும். அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டும் பயந்துக்கிட்டுமே இருக்க? நீ என்னெல்லாம் நடக்கும்னு கற்பனை செய்தியோ அப்படி எதுவுமே தப்பாக நடக்காத அளவுக்கு இந்த murugan உனக்கு துணையா இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம அமைதியா பொறுமையா பக்குவமா நிதானமா உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்க பழகு. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து நல்லதை நடத்தி தருவேன் என் செல்வமே. இனி எல்லாமே உன் விருப்பம் போலவே சிறப்பாக நடக்கும். எந்த இடத்துல உன்னை மற்றவங்க அவமானப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அழுதியோ அதே இடத்துலையே நான் அற்புதம் செய்து உன்னை அழகாக வாழ வைப்பேன். நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை சிறப்பிப்பாக சிறப்பாக சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன் என் செல்வமே. எப்போதும் எல்லா விஷயங்கள்லையும் நீ பொறுமையாக இருக்க கற்றுக்கோ. உனக்கான எல்லா நல்ல பண்புகளையும் இந்த முருகப்பெருமான் நான் கொடுக்குறேன். உன்னுடைய கர்ம பலன்களையெல்லாம் காணாமல் போகச் செய்து நான் உனக்கான விஷயங்களை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்றேன். கர்ம பலன்களால் தானே இத்தனை நாளாக உனக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு. எல்லா துன்பங்களும் உன்னை ஆக்கிரமிச்சு நல்லது எதுவுமே நடக்காம தள்ளி போய்கிட்டும் தடங்கள் வந்துக்கிட்டும் தாமதம் ஆகிக்கிட்டுமே இருந்தது. என்னை முழுசா நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நல்லபடியாக முடிச்சு தர்றேன்.